வணக்கம். ஜெயங்கொண்டம் அருகே வேம்புகுடி மக்களுக்கு மயானத்திற்கு செல்ல சுரங்கப்பாதை அமைத்து தரக்கோரி கோட்டாட்சியர் அலுவலகத்தில் கிராம பொதுமக்கள் மனு அளித்தனர். மயானத்திற்கு சுரங்கப்பாதை அமைத்து தராவிட்டால் போராட்டம் நடத்தப்போவதாக பொதுமக்கள் அறிவித்துள்ளனர். இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அருகே வேம்புக்குடி கிராமத்தில் உள்ள தென்னவநல்லூர் பகுதியில் திண்டிவனம் கும்பகோணம் பைபாஸ் சாலை அமைக்கும் பணி நடைபெற்று வருகிறது. இதில் அப்பகுதி பொதுமக்கள் பயன்படுத்தி வந்த மயான பாதை அடைக்கப்பட்டது. இதனால் அதிர்ச்சி அடைந்த கிராம மக்கள் பாதை அமைத்து தர அதிகாரிகளிடம் மனு அளித்தனர். அப்போது அதிகாரிகள் பாதை அமைத்து தர முடியாது என கூறியதால் ஆத்திரமடைந்த அப்பகுதி மக்கள் போராட்டத்தில் ஈடுபட போவதாக அறிவித்தனர். மேலும் மயானத்திற்கு பாதை அமைத்து தர வலியுறுத்தி உடையார்பாளையம் கோட்டாட்சியர் அலுவலகத்தில் ஐம்பதிற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கோட்டாட்சியர் ஷிஜாவிடம் மனு அளித்தனர். இதனையடுத்து வருவாய் கோட்டாட்சியர் சீஜா தலைமையில் கிராம மக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது. இதில் கிராம மக்கள் பயன்படுத்தும் மயானத்திற்கு செல்லவும் கோயில் விசேஷங்களுக்கு செல்லவும் போதிய பாதை தராமல் குறுகலாக பாதை அமைத்துள்ளதாக தெரிவித்தனர். இதனையடுத்து அதிகாரிகள் பேச்சுவார்த்தையை தொடர்ந்து பாதையை அகலப்படுத்தி சுரங்கப்பாதை அமைத்து தர நடவடிக்கை எடுப்பதாக தெரிவித்தனர். இதனால் நடந்த இருந்த போராட்டம் தற்காலிகமாக ஒத்திவைக்கப்பட்டது. இது குறித்து அப்பகுதி மக்கள் தெரிவிக்கும் போது உரிய அளவில் உரிய இடத்தில் அகலமான பாதை அமைத்து தருவதாக ஒப்புதல் அளித்துள்ளனர். ஒப்புதலின் பேரில் நடவடிக்கை எடுக்காவிட்டால் அடுத்த கட்டமாக வேம்புக்குடி, தென்னவநல்லூர் உள்ளிட்ட ஒன்பது கிராம மக்களை ஒன்று திரட்டி போராட்டம் நடத்தப்போவதாக அறிவித்துள்ளனர். இதனால் உடையார்பாளையம் ஆர்டிஓ அலுவலகத்தில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.
அரியலூர் மாவட்டம் வேம்புகுடி, மதுரா வேம்புகுடி கிராமத்தை சேர்ந்த தென்னவநல்லூர் மற்றும் பக்கத்தில் உள்ள ஐந்து கிராமத்தை சேர்ந்த பொதுமக்கள் வழக்கம்போல் செல்லும் பாதையில் நேஷனல் ஹைவேஸ் ரோடு புதிதாக போடப்படும் நிலையில் எங்களுடைய பாதை மறுக்கப்படுகிறது. அந்த பா அந்த சாமி தூக்கி வருவதற்கும் மயானம் செல்வதற்கும் பாதை மறுக்கப்படுவதால் நாங்கள் எங்களுக்கு சுரங்கப்பாதை வேண்டும் என்று பல முறை கோரிக்கை வைத்தோம். இதுவரை நிராகரித்த நிராகரித்து விட்டார்கள். இன்றைய தினம் ஆர்டிஓ ஆஃபீஸில் எங்களுடைய கோரிக்கையை ஏற்று நான்கு மீட்டர் அகலமும் மூன்று மீட்டர் உயரத்திலும் பாதை அமைத்து கொடுப்பதாக எங்களுக்குள் சமாதான பேச்சுவார்த்தை உடன்பட்டு அனைவரும் கையொப்பமிட்டுள்ளோம். இந்த பாதையை அமைத்து கொடுக்காத பட்சத்தில் மீண்டும் நாங்கள் இது சம்பந்தமாக ஊர் மக்கள் அனைவரும் கூடி பெரிய ஆர்ப்பாட்டம், கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்துவோம், சாலை மறியல் செய்வோம் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம்.
ரோட்டு வந்து ஜெயங்கொண்டம் டு அணக்கரை.
வேம்புகுடி இ கோவிந்தராசு, ஓய்வு ஆசிரியர்.
Audio Jungle.